குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் ஒரு புது விஷயமா குருவின் ஒவ்வொரு தத்துவங்களையும், அதாவது கடந்த காலங்களில் குருமார்களாகிய இயேசு கிறிஸ்து ஆகட்டும், இல்லை நபிகள் நாயகமாகட்டும், இல்லை இன்னும் பல பேர் சித்த குருமார்கள் எவ்வளோ பேர் வேணாலும் ஆகட்டுங்க, அவங்க இப்படி தான் வாழ்ந்தாங்கிறதுக்கான ஒரு சுவடுகளாகவும் ஒரு வரைபடமாகவும் இல்லை அவங்களுக்குள்ள அந்த சான்றுகளை ஒரு சில கதாபாத்திரங்களாகவே மாற்றி இன்றைய காலகட்டங்களில் ஊடகங்களில் வெளியிட்டிருக்காங்கங்க. எவ்வளவோ குருமார்கள், அது ராஜராஜ சோழன்லேருந்து ஔவையார் வரைக்கும் அதே போல் எல்லாருமே இப்படி தான் இருந்தாங்க. விவேகானந்தர் ஆகிய அவரும் கூட இருக்கட்டுங்க, எல்லாருமே இப்படி தான் வாழ்ந்தாங்க, இந்த தத்துவங்களை தான் சொன்னாங்க, இதை கடைபிடிங்கன்னு பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிட்டு இருக்குங்க. ஆனால் அவங்க வாழ்ந்த காட்டங்கட்ட காலகட்டங்களில் இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது எல்லாம் எந்த அளவுக்கு முழுமையாக போய் சேர்ந்ததுங்கிறதுக்கான ஒரு சிறு சுவடுகள் கூட அங்கே தென்படாமலே போயிடுச்சுங்க. அப்போ எப்படி இந்த கால ஊடகங்கள் எல்லாம் புத்தகங்கள்லையும் அவங்க இதை தான் சொன்னாங்க, இதை தான் அவங்க வெளியிட்டாங்கங்கிறதுக்கான சரியான தெளிவு எப்படி கிடைச்சிருக்குங்க? இந்த காலகட்டத்தில் நாங்களும் பல விஷயங்களை இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் எங்கள் உயிரோடு இருக்கின்ற குரு உங்களுள் இருந்து முழுமையாய் தெளிவு தரவும் ஆசைப்படுறோம். ஆனால் அதற்குள் நீங்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளும் தராதரமும் சரி, உங்களுக்குள்ள அந்த தகுதியும் வளர்த்து கொள்ள முற்படவே இல்லைன்னா இன்னும் நூறு வருடம் இரநூறு வருடம் கழிச்சு குரு வள்ளலார் சொன்ன ஒரு வார்த்தை போலதாங்க, யாரும் அவரிடம் போயிட்டு எந்த ஒரு விஷயத்த அவர் தெளிவு கொடுக்கணும்னு நினைச்சாரோ அங்கே அவர் கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொன்ன வார்த்தைக்கு மறு விளக்கம் தாங்க இங்கே கொடுக்க ஆசைப்படுறோம். உங்களுக்குள்ள நீங்க இதுவரை கடைபிடிக்காத ஒவ்வொரு விஷயத்துக்கும் யார் ஒருவர் உங்களுடன் உயிரோடும் உடலோடும் பயணித்து தெளிவும் வழிநடத்தலும் இருக்க நான் உங்களை பயணப்பட வைக்கின்றேன்னு அவர் உரைக்கும் பொழுதெல்லாம் நீங்க உங்களுடைய அதிசயத்தில் ஊடகத்தில் ஏற்படும் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் புத்தகத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேணா முக்கியத்துவம் தரீங்க. அவங்க காலத்தில் அவங்க எதை சொல்ல வந்தாங்கங்கிறதுக்கான தெளிவை மீண்டும் இக்காலத்திலிருந்து நாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விளக்கத்திற்கும் தத்துவத்திற்கும் உங்களுக்கான தெளிவு கேட்க நீங்கள் யாருமே வரவும் அதனோடு பயணிக்கவும் தயக்கந்தாங்க ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் இதை விட ஒரு தெளிவான விளக்கங்களை யார் கொடுத்தாலும் சரிங்க, அதற்கான முடிவும் உங்களுக்கான சகாப்தமும் அங்கேயே பிறந்து விட்டது. நீங்களும் உங்கள் பிறப்பின் ரகசியத்தை அறியலாம். உங்களுள் இருந்து அவரே வெளிப்பட போகிறார்ன்றதுக்கு நாங்களே சான்று. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.